Welcome to Sasi media. மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சரி, இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறதுக்கான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதில் அந்த வின்னிங் ஆர்டரில் யார் யாரை மேலே ஏற்ற போகிறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேச போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்வதியுக்கான ஒரு ஏவி வந்திருக்கு. அது என்ன, பார்வதி தான் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்களே, அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஏவியா அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் மிட்வீக் எவிக்ஷன் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த மிட்வீக் எவிக்ஷனில் யார் அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், கடைசியாக கமருதீனுக்கான ஃபேன்ஸ் மீட் இன்றைக்கி நடக்க போகுது, அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி ஹை பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த மிட்வீக் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க இல்லையா, இந்த மிட்வீக் எவிக்ஷனில் அரோராவை வெளில அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி ஃபஸ்ட்டு பேசிடுவோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மிட்வீக் எவிக்ஷன் அப்படிங்கும்போது 4 பேர் உள்ளே இருக்காங்க. இந்த 4 பேரில் திவ்யாவாக இருக்கட்டும், சபரியாக இருக்கட்டும், விக்ரம், அரோரா, இந்த 4 பேரில் யாராவது ஒருத்தவங்களை வெளில அனுப்பி ஆகணும். இப்போ அதிகமாக அரோராவுடைய பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு, அரோராவை வந்து மிட்வீக் எவிக்ஷனில் அனுப்ப போகிறாங்க அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம் நல்லா கன்ஃபார்ம் பண்ணி பார்த்துக்குங்க, இருக்கிறது 4 பேர். இந்த 4 பேரில் ஒருத்தவங்களை அனுப்பிட்டா ஃபினாலே ஸ்டேஜுக்கு போகும்போது சனிக்கிழமை கண்டென்ட் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்களை அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, அரோராவை அனுப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா கண்டென்ட் குறைஞ்சிரும். இந்த வின்னிங் இப்போ யார் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேஜ் ஒன்று போயிட்டுருக்குல்ல, சேனலும் ஒன்று குழப்புறாங்க, நம்மளும் ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. அதனால அரோராவை அனுப்பிட்டா அந்த டிஆர்பியை ஏற்ற முடியாது. ஏன்னா கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்ணணும். ஏன் அரோராவை அனுப்ப மாட்டாங்க அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோட எண்டில் வின்னிங் ஆர்டரை பற்றி நான் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அது புரியும். சரி, இதே போல் 4 பேர் இருக்கும்போது மிட்வீக் எவிக்ஷன் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4வது சீசனில் நடந்திருக்கு. மைனாவை வெளில அனுப்பியிருக்காங்க. 4ஓ 5ஓ 6வது சீசனில் மைனா அவர்களை வெளில அனுப்பியிருக்காங்க. அப்பையும் 4 பேர் தான் இருந்திருக்காங்க. அப்போ அனுப்புனாங்களே, இப்போ ஏன் அனுப்பலை அப்படின்னு மாதிரி கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு விஷயந்தான். அந்த சீசனாக இருக்கட்டும், 4வது சீசனாக இருக்கட்டும், இந்த 6 நாளில் ஒரே ஒரு கான்செப்ட் தான். இந்த பக்கம் 1 and 1 ஆரி பாலாஜி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரம், இவர் அசீம், இவங்க 4 பேரும் ஒரு பலமான ஹீரோ ஒரு வில்லன் கான்செப்ட் தான் போணுச்சு. இதில் யார் ஹீரோ யார் வில்லன் அப்படின்னு நான் யாரையும் குறை சொல்ல வரல, சொல்கிறேன். கான்செப்ட் அப்படி தான் இருந்தது. 1 and 1 2 பேர் பலமான போட்டி இருந்ததுனால இவங்க 2 பேரில் ஒருத்தவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம மைண்டில் இருந்தது. அதனால மற்றவங்க போனாலும் நமக்கு கவலையாக இல்லை. ஆனால் இந்த வாட்டி அப்படி கிடையாது. இந்த வாட்டி குழப்பத்தை வந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் அரோரா வச்சுருந்தா டிஆர்பி கண்டிப்பாக எகுறும். அதனால அரோரா வச்சு ஒரு ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். சரி, ரெண்டாவது பார்வதிக்கான ஏவி விஜய் டிவி போடலை, அவங்க அம்மா வந்து அந்த இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்வதி மட்டுமே அதில் இருப்பாங்க, கமருதீன் கூட கிடையாது. ஸோ அதெல்லாம் போட்டு இது பண்ணுறாங்க. நிறைய போஸ்ட்டுகள் வந்து அவங்களும் போடுறாங்க, லைக் பண்ணுறது இந்த மாதிரி பார்க்க முடியுது. ஸோ என்னதான் இருந்தாலும் 100 நாள் அந்த வீட்டுக்குள்ளே கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏவி போடும்போது கூட பார்வதியை நம்ம அவங்களால கட் பண்ண முடியல அப்படின்னா அந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்க முடியுது. ஸோ அவங்க சேனல் வந்து எதுவும் பண்ணலனாலும் அவங்க அம்மா வந்து ஒரு ஏவியை போட்டு தன்னுடைய மகளை மகிழ்ச்சி வைக்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது கமருதீனுக்கான ஃபேன்ஸ் மீட் இன்றைக்கி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் நடக்க போகுதுன்றாங்க. இடம் பேர் சரியாக தெரியல. நீங்கள் கமருதீன் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க கமருதீன் பற்றி அப்டேட் கொடுங்கன்னு. கூடி சீக்கிரம் அவர் வந்து மகாநதி சீரியலில் வரப்போகிறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன் அந்த சீரியல் என்ன அப்டேட்டுன்னு. ஸோ அவர் கமருதீன் வர மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் கமருதீன் வந்து இப்போ ஃபைனாலையும் வரப்போகிறதுனால அவர் எடுக்க போகிறதில்ல. அவர் வந்து மகாநதி சீரியலில் அடுத்து சீக்கிரமே வருவார். அதாவது இந்த பிக் பாஸ் முடிஞ்ச உடனே கமருதீனை அங்கே பார்க்கலாம். இன்றைக்கி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் ஃபேன்ஸ் மீட்டில் இருக்க போகிறாரு. அது பற்றின அப்டேட் கண்டிப்பாக நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறது தான். சரி, இதை விட்டுடுவோம். இப்போ கடைசியாக வின்னிங் ஆர்டர். அரோராவை ஏன் தூக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, அதை கரெக்டாக சொல்கிறேன், புரிஞ்சுங்க. இப்போ 4 பேர் இருக்காங்க. இந்த பக்கம் சபரி, திவ்யா, யாரை வேணாலும். நான் முதல்ல ஒருத்தவங்க பேரை சொல்கிறேன்னா அவருக்கு சப்போர்ட் நினச்சிக்க வேண்டாம். என் சேனலில் 2 பேருக்கும் நிறைய ஆதரவு இருக்குது. அதனால் 2 பேரையுமே நான் சப்போர்ட் பண்ணுறேன். திவ்யா, சபரி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரோரா, விக்கல்ஸ் விக்ரம், இந்த 2 பேர் இருக்காங்க. நல்லா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சபரி, திவ்யா இவங்க 2 பேருமே வந்து சேனல் சப்போர்ட். ஏதோ ஒரு விதத்தில் 2 பேருக்குமே சேனல் சப்போர்ட். சேனல்லேருந்து வந்தவங்க, விஜய் டிவிலேருந்து வந்தவங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரோரா, விக்கல்ஸ் விக்ரம், விஜய் சேதுபதி சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்ணுறாருன்னா ஒன்றே ஒன்று தான், செலெக்ஷன் டீமில் இந்த வாட்டி அவர் உட்காந்துருக்காரு. அரோராவையும் விக்கல்ஸ் விக்ரமையும் அவர் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காரு, இல்லை கூட்டு வந்திருக்காரு. ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து அப்போ விஜய் சேதுபதிக்கு அங்கே 2 பேரை பிடிக்கும், இவங்களுக்கு சேனலுக்கு இவங்க 2 பேரையும் பிடிக்கும்னு வச்சுக்குவோம். இப்போ அந்த வின்னிங் ஆர்டர் அந்த கடைசி ஸ்டேஜில் வின்னர் ரன்னர் யாரை கூப்பிட போகிறாங்க? நம்ம எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஓட்டிங் அடிப்படையில் 2 பேர் இருக்காங்க, ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு. ஸோ இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இது வரைக்கும் வின்னிங் ஆனதில் ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு எடுத்திருப்பாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஆண்களை எடுத்திருப்பாங்க. இதுதான் வரலாறு. ஆனால் இந்த வாட்டி பாருங்களேன், கரெக்டாக அமைஞ்சிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பெண்கள் இருக்காங்க, 2 ஆண்கள் இருக்காங்க. இப்படி யோசிச்சு பாருங்களேன். அதாவது 2 பெண்களை ஸ்டேஜ் ஏற்றலாம், இல்லை 2 ஆண்களை ஸ்டேஜ் ஏற்றலாம். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 பேர் கான்செப்டில் நம்ம யாருமே இது வரைக்கும் யோசிக்கலை, 2 பெண் 2 ஆண். அப்படி யோசிக்கும்போது சேனலுக்கும் ஒரு நல்லது இருக்குது, விஜய் சேதுபதிக்கும் ஒரு நல்லது இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 2 பெண்கள் இருக்காங்கள்ல, 2 பெண்களில் திவ்யா ஒன்று, இந்த பக்கம் வந்து அரோரா. இப்போ திவ்யாவோ அரோராவோ 2 பேரில் யாராவது மேடை ஏறினாங்கன்னு வச்சிங்களா, 2 பேருமே ஏறுறாங்கன்னு வச்சுக்குவோம். இதில் நான் வந்து சும்மா கணிச்சு சொல்கிறேங்க, இது வந்து தகவல் கிடையாது. ஏன்னா அடுத்த பக்கத்தில் இருக்கவங்க கோச்சிக்க போகிறீங்க. இவங்க 2 பேரும் மேலே ஏறினாங்கன்னா ஒன்று திவ்யா வந்து சேனல் சப்போர்ட்னு வச்சுக்குவோம், இந்த பக்கம் அரோரா வந்து விஜய் சேதுபதியோடைய சப்போர்ட். அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா சபரி, விக்கல்ஸ் விக்ரம். இப்போ அவங்க 2 பேரும் மேலே ஏறினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சபரி சேனல் சப்போர்ட், இந்த பக்கம் இவர் விக்ரம் வந்து விஜய் சேதுபதியோட சப்போர்ட். இப்போ இவங்க ரெண்டு பேரும் மேலே ஏறுனா என்ன ஆகும்னா, ஒன்று சேனலுக்கு பிடிச்சவங்க மேலே வராங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு பிடிச்சவங்களும் மேலே வந்துடுவாங்க இல்லையா? ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு நம்ம வச்சு பார்த்தோம்னா அதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அதுலேயும் ஒருத்தவங்களை கூப்பிட்டு வரலாம். ஆனால் அது ஓட்டிங்கில் கொஞ்சம் இடிக்கும். இப்போ ஒரு ஆண் அப்படின்னு வச்சுக்கிட்டு சபரியை வச்சுக்கிட்டு பெண் அப்படின்னு எடுத்து இப்போ இவங்களை வச்சுக்கிங்களேன், திவ்யாவை வச்சுக்கிங்களேன், இது ரெண்டுமே என்னத்தை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டிங் இருக்குது ரெண்டு பேருக்குமே, நான் இல்லைன்னு சொல்லலை, ரெண்டு பேருக்குமே. ஆனால் அப்படி பார்க்கும்போது விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்ணுற ஒரு ஆள் வரமாட்டாங்க. இந்த பக்கம் வந்து அரோராவாக இருக்கட்டும், இல்லை விக்கல்ஸ் விக்ரம், இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜில் ஏற்றுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, நம்ப முடியாது, அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஏற்றுனாங்கன்னா இந்த ரெண்டு பேருடைய ஆசையை நிறைவேறாது, சேனலுடைய ஆசையை நிறைவேறாது, அதாவது பிபி டீமோடைய ஆசையை நிறைவேறாது, இவங்களுடைய ஆசையும் விஜய் சேதுபதியோடைய ஆசையும் நிறைவேறாது. ஆனால் இப்படி பார்த்தா ஒரு ரெண்டு ஆண் ரெண்டு பெண் இப்படி வச்சு பார்த்தா கண்டிப்பாக சேனலுடைய ஆதரவும் இருக்கும், இந்த பக்கம் விஜய் சேதுபதியுடைய ஆர்டரும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறைய பேர் இதை யோசிக்கவே இல்லை. நான் இப்போ தான் ஜஸ்ட்டு யோசித்து பார்த்தேன், ஏன் வின்னிங் ஆர்டர் அவங்க இப்படி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு 70% வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பண்ணும்போது ஒரு அவங்க ரெண்டு பேருடைய விஜய் சேதுபதியுடைய ஆசை நிறைவேறும், சேனலுடைய ஆசையும் நிறைவேறும். இப்போ மக்கள் ஓட்டு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இது வரைக்கும் மக்கள் ஓட்டுப்படி எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். ஏன்னா மக்கள் ஓட்டு இருந்தவங்களாம் முன்னுக்கு பின் முறமாக தான் அனுப்புனாங்களும் சரி, சரியான நேரத்தில் அனுப்பலை. மக்களோட ஓட்டுகளை அவங்க வந்து மனசுலேயே வச்சுக்கல அப்படிங்கிறது தான் நான் பல வீடியோக்களில் சொல்லிட்டேன். ஜெயிக்க போகிறது யார் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், அது விஜய் சேதுபதிக்கு பிடிச்சவங்களாகவும் இருப்பாங்க, சேனலுக்கும் பிடிச்சவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்சவங்க மட்டும்தான் அங்கே வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை 2:30க்கு பேசலாம் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.